படிக்கிறதுக்காக தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்காம பிச்சை எடுக்கக்கூடிய தகப்பன்மார்களுக்காக நெல்லை ஜெயந்தா ஒரு கவிதை எழுதினாருங்க.
ஆ.
குடும்பத்தின் இரைப்பையை நிரப்புவதற்காக குழந்தைகளின் புத்தகப்பையை பறிக்கும் அப்பாக்களே, இதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் மனைவியின் கர்ப்பப்பையை நிரப்பாமலேயே இருந்திருக்கலாம்னு எழுதினாங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்மகனும் குடிச்சுக்கிட்டு மண்டையை போடுறாங்க.
ச சபாஷ் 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 சபாஷ். ம்
குடிச்சு ஒரு ஒரு பொதுவாகவே பாருங்க, ஒரு மனைவி இறந்துட்டானா அந்த ஆண்மகனை என்ன சொல்லுவாங்க?
ம் புது மாப்பிள்ள புது மாப்பிள்ள.
புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பதினாறாவது நாள் காரியம் முடிய வேண்டாம், அதுக்குள்ளே ரெடி ஆயிருவான். மாமனார்கிட்ட போவான், மாமா மாமா உங்க மக போட்டு விட்ட மூணு குட்டிகளை போட்டுட்டு மேலோகத்துக்கு போயிட்டா மாமா, நான் இந்த பூலோகத்துல அந்த குழந்தைகளை வளர்க்கறதுக்காக உங்க மூணாவது புள்ளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க மாமான்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து, அப்பதான் பொண்டாட்டியோட போட்டோ முன்னாடி பெருசா இருக்கும் ஹால்ல, தொட்டு கும்பிட்டுக்கம்மா சரசு, இதான் உங்க அக்கா, நல்லா தொட்டு கும்பிட்டுக்கோ, உங்க அக்கா விட்டு புடவை எல்லாம் பீரோல இருக்கு, அதை நீ எடுத்து கட்டிக்கோ, உங்க அக்காவுடைய நகையெல்லாம் இருக்கு, நீ அதை எடுத்து போட்டுக்கோ, உங்க அக்காவுடைய பிள்ளைகளெல்லாம் நீ உன் பிள்ளைகளா பாத்துக்கோ, இனி ஓ வடிவில உன் அக்காவை பார்க்கணும்னு சாஸ்தாங்கமா காலே விழுந்துருவாங்க.
ம் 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 இவரு
மானம் கட்டவன்.
ம்
என்னைக்காவது மாத்தி பாருங்களேன், என்னைக்காவது நம்ம அக்கா புருஷனை இழந்துட்டு அப்படியே அந்த மூணு குட்டிகளை போட்டுக்கிட்டு வராங்கன்னு வைங்களேன் மாமனார்கிட்ட, மாம்ஸ் உங்க பையன் முனுசாமி மூணு குட்டிகளை போட்டுட்டு மேலோகத்துக்கு போயிட்டாரு, பூலோகத்துல இதுகளுக்கு காய்க்கிறதுக்கும் கலக்கிறதுக்கும் கழுவுறதுக்கும் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கும் உங்க மூணாவது பையன் முனுசாமிய உங்க ராமசாமியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அப்படியே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து புருஷனுடைய போட்டோக்கு முன்னாடி நிக்க வச்சுட்டு, இங்க பாரு ராமசாமி, இதுதான் உங்க அண்ணன் முனுசாமி, நல்லா தொட்டு கும்பிட்டுக்கோ, உங்க அண்ணனுடைய செருப்பு வெளியே இருக்கு, அதை எடுத்து போட்டுக்கோ, உங்க அண்ணனுக்கு சிங்கப்பல் செயின் எல்லாம் பீரோல இருக்கு, அதை எடுத்து கழுத்துல போட்டுக்கோ, உங்க அண்ணனுக்கு வேட்டி சட்டை பேண்ட் சட்டை எல்லாம் பீரோல இருக்கு, அதை எடுத்து கட்டிக்கோ, உன் அண்ணன் போட்ட மூணு குட்டிகளா உன் குட்டிகளா பாத்துக்கோ, உன் வடிவில உன் அண்ணனை பார்க்கணும்னு எந்த பெண்ணாவது நினைப்பாளாங்க?
சொல்ல மாட்டான்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் கணவன் விட்டு சென்ற இந்த குழந்தைகளை பத்து பாத்திரம் தேய்ச்சாவது தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றணும்னு நினைக்கிறானா, கணவன் விழுகிற போதெல்லாம் அவனை தாங்கி பிடிக்கக்கூடிய வேறு யாருன்னு கேட்டா ஒரு பெண் தாங்க.
சபாஷ் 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 சபாஷ்.
ஒரு கணவன் மனைவி ஒரு வெளியூர்ல இருந்து பயங்கர கஷ்டத்துல வெளி ஊரை விட்டு வெளியே வந்துட்டாங்க.
சரி சரி.
நிறைவா சொல்லி முடி முடிச்சுக்கிறேன். ஊரை விட்டு வெளியே வந்துட்டாங்க.
ஆ
என்ன பண்றது யாது பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல, என்ன தொழில் பண்றதுன்னே தெரியல, கையில ஒத்த ரூபா கூட இல்ல, மனைவியினுடைய கணத்துல ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்ல.
ம்
ஒரு குப்பை தொட்டி பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருக்காங்க.
ஓகே.
சாப்பிட்ட இலைகள் எல்லாம் அந்த பக்கத்துல ஒரு கல்யாண வீடு, சாப்பிட்ட இலைகள் எல்லாம் கொண்டு அந்த குப்பை தொட்டியில போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம்
அந்த குப்பை தொட்டியில இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்தாரு.
ஓ.
அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க.
ம்
அந்த குப்பை தொட்டியில இருக்கக்கூடிய அந்த எச்சி சோறு சாப்பிடுறதுக்கு நாய் வந்துச்சுங்க.
ம்
அதை அந்த நாயை பார்த்து அது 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 பாட்டுக்கு போயிடுச்சு.
ம்
அந்த இலையை அள்ளுறதுக்கு ஒரு கூட்டத்துல இந்த மக்கள் வந்தாங்க, அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. இதை பார்த்த கணவனும் மனைவியும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கணவன் சொன்னா, என்னால இந்த கஷ்டத்தை என்னால தாங்கிக்க முடியல, என்னால இதுக்கு மேல வாழ முடியாது, பேசாம நம்ம செத்து போயிருவோமான்னு கேட்ட போது மனைவி சொன்னா, இந்த குப்பை தொட்டியை பாரியா, அதுல இருந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு நாய் வந்துச்சு, அதுல இருந்த பாட்டில்களை எடுக்கிறதுக்கு ஒரு மனுஷன் வந்தான், அதுல இருந்த இலைகளை எடுக்கிறதுக்கு இன்னொருத்தங்க வந்தாங்க.
ம் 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 ம்
ஒரு குப்பை தொட்டியே மூணு பேருக்கு வாழ்க்கை கொடுக்கும் பொழுது குத்துக்கல்லா இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவி உனக்கு வாழ்க்கை கொடுக்க மாட்டாளானா தவறி விழுந்த விதை கூட முளைக்கும் போது தடுமாறுன்னு உன்னுடைய வாழ்க்கை சிறக்காதான்னு சொல்றது எங்களுடைய பெண்களானதுனால.
சபாஸ் சபாஸ்.
நீங்கள் ஒரு மண்ணின் மைந்தனாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பெண்ணின் மைந்தன் என்பதை மறவாது ஒரு வீடும் நாடும் சிறப்பதற்கு பெண்களுடைய பொறுப்பு தான் முக்கிய காரணம்னு நீங்க தீர்ப்பு தரணுங்க.
தரலன்னா
ஏன் இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும், பரவாயில்லையா
அதாவது நல்லா இருக்குமா?
சார்? இந்த இந்த சேலை இருக்குல்ல ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கா, இது ஏன் புருஷன் எடுத்து கொடுத்தது ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்.
ஆமாம்,
நீங்க எங்க அன்னைக்கு தீர்ப்பு தந்துட்டீங்கன்னு வைங்களேன், வீட்டுக்கு போன உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம், உங்க வீட்டம்மா எடுப்பாங்க, நாங்க பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம் சார் கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி வச்சிருவேன் வழக்கம்.
உண்மைதான், அது வழக்கம்தான்.
இதே நீங்க எங்க அன்னைக்கு தீர்ப்பு தராம அந்த அன்னைக்கு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், உங்க அம்மா வீட்டம்மா போனை எடுப்பாங்க, நாங்க வீடு வந்து சேர்ந்துட்டோம், முக்கிய குறிப்பு பின் குறிப்பு இந்த சேலையை எடுத்து கொடுத்தது உங்க புருஷன் தான் சொல்லிடுவேன்.
சரி சரி. ம்
அதனால நீங்க பத்திரமா இருந்துட்டு தீர்ப்பை எங்கள் அன்னைக்கே தர வேண்டும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏம்மா போகிற போக்கில் இப்படி பொக்கரை நான் கொண்டு போட்டு போகிற? நீ சும்மா சொன்னாலே அவ எரிவாளம்மா, இதில் புடவை வேறன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு என் கதை. சரிதான், நல்ல ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு.